Hello guys, welcome back to YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, இதுக்கு முன்னாடி குடி தலைமையில் இருந்து பேரரசு வரை அந்த லெசனோட எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தோம். அதோட புக் பேக். 4 மகாஜனபதங்களில் மிகவும் வலிமையான அரசு எது? மகதம். ஓகேவா? மிச்சம் நாலுமே பெருசாக ஆண்டிருக்க மாட்டாங்க. மகதத்திலே 4 இருக்கும். ஹரியங்க, சிசுநாக, நந்த, மௌரிய. இதில் மௌரிய தான் அதுலேயும் பெருசு. ஓகேவா? மொத்தம் 16 மகாஜனபதங்கள். அதில் 4 முக்கியமானது அங்கம், மகதம், கோசலம், வஜ்ஜி. ஓகேவா? அதில் மகதம் ரொம்ப பெருசு. கீழ்கண்டவற்றில் கௌதம் புத்தரின் சமகாலத்தவர் யார்? அஜித சத்ரு. அஜித சத்ரு யார்? ஹரியங்க வம்சத்தை தோற்றுவிச்ச பிம்பிசாரரோட மகன். கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லலாம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அஜித சத்ரு யார்? பிம்பிசாரரோட மகன். அப்போது பிம்பிசாரர் இங்கே நம்ம சொல்கிறோன்னா பிந்துசாரர் நமக்கு இந்த லெசனில் குழப்பம். பிந்துசாரர் யாருன்னா சந்திரகுப்த மௌரியரோட மகன், அசோகரோட அப்பா. சந்திரகுப்த மௌரியரோட மகன், அசோகரோட அப்பா. கீழ்கண்டவற்றில் எது மௌரிய காலத்தில் சான்றுகளாகும்? அதில் கொடுத்துருக்கிறதுலாம் இது நான் இங்கிலீஷில் எழுதி டைப் பண்ணிக்கிறது, நான் அடிஷ்னலாக பண்ணியிருக்கேன். இதெல்லாம் புக் பேக்கு. அர்த்தசாஸ்திரம், இண்டிகா, முத்ரா ராட்சசம். ஓகேவா? இது மூணுமே. அர்த்தசாஸ்திரம் எழுதின கௌடிலிகர், இண்டிகா எழுதின மெகஸ்தனீஸு, மெகஸ்தனீஸ் யார்? செலுகஸ் நிக்கேட்டரோட தூதுவர். சந்திரகுப்த மௌரிய அவையில் 14 வருஷம் இருந்திருப்பார். இருந்து மௌரிய பேரரசோட நிர்வாகம் பற்றி ஃபுல்லாக எழுதியிருப்பார். முத்ரா ராட்சசம் எழுதின விசாகதத்தர். விசாகதத்தர் இன்னொரு புக் எழுதியிருப்பார், தேவி சந்திரகுப்தம். விசாகதத்தர் மொத்தம் ரெண்டு புக்கு. ஓகேவா? முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம். நெக்ஸ்ட்டு சந்திரகுப்த மௌரியர் அரியணையை துறந்து டேஷ் என்னும் சமண துறவியோடு சரவண பெலகொடா சென்றார். இப்போ சந்திரகுப்த மௌரியர் தனநந்தரை தோக்கடிச்சு ஆட்சியை பிடிக்கிறாரா, மௌரிய பேரரசு ஆரம்பிக்கிறாரா? ஆரம்பித்த உடனே என்ன பண்ணுவார்னா, பத்ரபாகு எனும் சமண துறவியோட ஆலோசனைப்படி தென்னிந்தியாவுக்கு வந்து கர்நாடகாவில் சரவண பெல்லகொடான்ற இடத்துல சல்லேகனா என்னும் உண்ணா நோன்பிருந்து இறந்து போயிடுவார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு செலிகஸ் நிக்கேட்டரின் தூதுவர். இப்போ சொன்னா நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சந்திரகுப்த மௌரியர். சரி மெகஸ்தனிஸ். மெகஸ்தனிஸ் எங்கே இருந்தாருன்னா சந்திரகுப்த மௌரியர் அவையில் இருந்தார். 14 வருஷம் இருந்தார். அவர் எழுதின புக் என்னென்னா இண்டிகா. ஒரு தடவை நீங்கள் படிச்சீங்கன்னா எல்லாத்தையுமே கோர்வையாக ரிமைண்ட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு மறக்கவே மறக்காது. மௌரிய அரசின் கடைசி அரசர் பிருகதத்தன். பிருகதத்தனை போட்டு தள்ளது யாருன்னா புஷ்யமித்ர சுங்கர், சுங்கா டைனாஸ்டி ஆரம்பிப்பார்ல புஷ்யமித்ர சுங்கர். இதுவும் அடிஷ்னலாக அந்த இடத்துல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு சுங்கா டைனாஸ்டி ஆரம்பித்தது யாருன்னு கேட்பாங்க, பிருகதத்தனை போட்டு தள்ளினது யாருன்னு கேட்பாங்க, அந்த ஆட்சியை முடிவு கொண்டது யாருன்னு கேட்பாங்க. இப்போ மௌரியத்தை ஆரம்பித்தது யார்? சந்திரகுப்த மௌரியர். முடிச்சு வச்சது யார்? பிருகதத்தன். ஓகேவா? இதுக்கிடையில் ஒரு 2 பேர் தான் வருவாங்க சந்திரகுப்த மௌரியருக்கு அப்புறம். அப்போ சொன்னோன்னா பிந்து மாதவி, பிந்துசாரர், பிந்துசாரருக்கு அப்புறம் அசோகர், அசோகருக்கு அப்புறம் அவங்க பேரன் தசரத மௌரியர்னு ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிருகதத்தன் தான் வருவார். கூற்றை காரணத்துடன் பொறுத்துக, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. அசோகர் இந்தியாவின் மாபெரும் பேரரசர் என கருதப்படுகிறார். தர்மத்தின் கொள்கையின்படி அவர் ஆட்சி புரிந்தார். அசோகர் மாபெரும் அரசர் தான், ஆனால் தர்மத்தின் கொள்கையின்படி ஆட்சி செய்தார்ன்றது ரீசன் கிடையாது. ஆனால் ரெண்டுமே கரெக்டு. கூற்றும் காரணம் உண்மையான, ஆனால் காரணம் கூட்டிற்கான சரியான விளக்கம் அல்ல. ஒட்டுமொத்த இந்தியா ஒரே ஆட்சி கீழ் இணைத்த முதல் அரசர் சந்திரகுப்த மௌரியர் இல்லை. மௌரிய நிர்வாகம் பற்றி செய்திகளை அர்த்தசாஸ்திரம் வழங்குகிறது. கரெக்டு. அர்த்தசாஸ்திரம் யார் எழுதுனா? சாணக்கியர், கௌடில்யர், ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை கவனமாக கவனி. கூற்றுகளில் சரியானது எது? மகதத்தின் முதல் அரசர் சந்திரகுப்த மௌரியர். ராஜகிரிகம் மகதத்தின் தலைநகராக இருந்தது. ஓகேவா? சரியானது எது என கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. மகதத்தோட முதல் அரசர் சந்திரகுப்த மௌரியர் தான். ராஜகிரிகம் மகதத்தின் தலைநகராக இருந்தது. இருந்ததுன்னா இருந்தது, ஒரு டைமில் இருந்தது. எப்போ இருந்திருக்குன்னா யார் அவர்? இந்த பிம்பிசாரர் வர்றார்ல, பிம்பிசாரருக்கு அப்புறம் அஜாதசத்ரு, அஜாதசத்ரு வரைக்கும் இருந்திருக்கும். அஜாதசத்ருக்கு அப்புறம் உதயன் வரைக்கும் இருந்திருக்கும். உதயன் தான் என்ன பண்ணியிருப்பான்னா பாடலிபுத்திரத்துக்கு அடித்தளம் நாட்டியிருப்பார். உதயன் அடித்தளம் நாட்டுறாரா, அதுக்கப்புறம் அந்த கால அசோகர் தான் மாத்துறாரு. பட் ஆனால் அது வரைக்குமே ராஜகிரிகம் தான் தலைநகராக இருந்தது. அப்போ ரெண்டுமே கரெக்டு தான். அது ஒரு பேர் கொடுத்துருப்பாங்கன்னா அதை கொடுக்கல. இதுதான் ஆர்டர் ஆன்சர். ஹரி சிசுவாக இருக்கும்போது நடக்கும்போது மெல்ல நடப்பான். ஹரி சிசுவாக இருக்கும்போது நடக்கும்போது மெல்ல நடப்பான். ஹரி சிசுவாக இருக்கும்போது நடக்கும்போது மெல்ல நடப்பான். ஹரியங்க வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம்.
அது ஒரு ஷார்ட்கட். கீழ்கண்டது எது மகத பேரரசின் எழுச்சிக்கு காரணமாயிற்று? மொத்தம் 4 பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் முக்கியத்துவம் வாய்ந்த அமைவிடம். அவங்க ஏன்னா முக்கியமான கங்கை சமவெளியில் இருப்பாங்களா, அங்கே ரொம்ப வளமான மண் இருக்கும். அங்கே இரும்பு தாது அதிகமாக கிடைக்கும். யானைகள் காட்டு பகுதி இருக்கா, அதுக்கு தேவையான கன்ஸ்ட்ரக்ஷன் தேவையான மரம் கிடைக்கும், யானைகள் கிடைக்கும். அங்கே இரும்பு தாது இருக்கிறதுனால அவங்க கலப்பை யூஸ் பண்ணி தேவையான அளவுக்கு விவசாயம் பண்ணுவாங்க. தேவைக்கு அதிகமாக இருக்கிறத உபரியை வச்சு அவங்க வணிகமும் பண்ண ஆரம்பித்தாங்க. அதனால் ரொம்ப செழித்தோங்கி இருந்தாங்க. மகதத்தின் தொடக்க கால தலைநகராக இருந்தது ராஜகிரகம். சொன்னோன்னா மகதத்தின் தொடக்க ராஜகிரகமாக இருந்தது. முத்ராட்ச எழுதியவர் விசாகதத்தர். தேவி சந்திரகுப்தனும் அவர் தான். பிந்துசாரரின் மகனான சொன்னோன்னா பிந்து மாதவர் பையன் அசோகர். மௌரிய பேரரசை தோற்றுவித்தவர் சந்திரகுப்த மௌரியர். நாடு முழுவதிலும் யாரை தோற்கடிச்சு பண்ணார்? தனநந்தர். ஒரு தடவை நீங்கள் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா உடனே அந்த லிங்கை யோசிக்கணும். ஓகேவா? நாடு முழுவதிலும் தர்மத்தை பரப்புவதற்காக தர்ம மகா மாத்திரைகள் பணியமர்த்தப்பட்டன அசோகரால். சரியா தவறா? தேவனாபிரிய எனும் பட்டத்தை சந்திரகுப்த மௌரியருக்கு வழங்கப்பட்டது தப்பு. யார்? அசோகர். அசோகர் கலிங்க போரில் தோல்வியடைந்த பின்னர் போரை கைவிட்டார். வெற்றி பெற்றதுக்கப்புறம் கைவிட்டார். கலிங்க போரோட ஆண்டு 261. கலிங்க போர் பற்றி சொல்கிற கல்வெட்டு எது? 13ஆம் கல்வெட்டு. இப்போ கல்வெட்டுலாம் ஒரு ரேண்டமாக சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அசோகர் இரண்டாம் கல்வெட்டு தர்மத்தை பற்றி சொல்லும். 13 கலிங்க போர் 261 ஆண்டு வெற்றிக்கு பின்னாடி போரை திறந்துருவார், அதை பற்றி சொல்லும். 2ம் 13 எதை பற்றி சொல்லணும்னா மூவேந்தர்களை பற்றி சொல்லும். சேர சோழ பாண்டியர்கள் இருக்காங்களே அதை பற்றி சொல்லும். அப்படியே வந்தோன்னா லூம்பினி கல்வெட்டுன்னு ஒன்று இருக்கும். பாலா பாகின்னு ஒரு வரி விதிச்சிருப்பார். ஓகேவா? பாகா 6ல் ஒரு பங்கு, அதை பற்றி சொல்லும். அப்படியே வந்தோன்னா என்னது இது நாகார்ஜுனா கொண்ட கல்வெட்டு, இந்த அசோகரோட பேரனான தசரத மௌரியர் பற்றி சொல்லும். நெக்ஸ்ட்டு அசோகரோட தம்ம பௌத்த கொள்கையை அடிப்படையாக கொண்டவை. சரி. நமது காகித பணத்தில் இடம்பெற்றுள்ள சிங்கங்கள் ராம்புர்வா தூண்களில் காலை சிகர பகுதியில் பெறப்பட்டவையாகும். தப்பு. புத்தரின் உடல் உறுப்புகள் எச்சங்கள் ஸ்தூபியின் மையத்தில் வைக்கப்பட்டுள்ளன. சரி. சாஞ்சி ஸ்தூபிலாம் படிச்சிருப்போம்ல, சாஞ்சி ஸ்தூபி. ஓகேவா? அதே போல் சாஞ்சியில் அசோகரோட கல்வெட்டு இருக்கும். அது என்ன எழுத்து முறைன்னு கேட்பாங்க, பிராமி. அது ஒரு பாக்ஸ் இருக்கும், அப்படியே நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. சாஞ்சி பிராமி, கிரேக்கம், சரி, ஓகே, அது வேணாம். நெக்ஸ்ட்டு ஒன்று அல்ல இரண்டு வாக்கியங்கள். இது ஸ்கூல் பசங்களுக்கு தேவைப்படும். நம்ம அடிஷ்னலாக நம்ம படிக்கிறது ரொம்ப நல்லது தான். மௌரிய காலத்தில் இரண்டு இலக்கியங்கள் சான்றுகள்: அர்த்தசாஸ்திரம், முத்ராராட்சசம். அர்த்தசாஸ்திரம் எழுதின சாணக்கியர், கௌடில்யர். முத்ராராட்சசம் எழுதினர் விசாகதத்தர். ஸ்தூபி இப்போ தானே பார்த்தோம். ஸ்தூபின்னா என்னென்னா புத்தரோட எஞ்சிய பாகங்கள் மீது நடுவில் வச்சு காட்டினது தான் ஸ்தூபி. மகத அரசு வம்சங்களின் பெயர்களை குறிப்பிடுக. இப்போ தான் சொன்னேன். ஹரி சிசுவாக இருக்கும்போது நடக்கும்போது மெல்ல நடப்பான். ஹரியங்க சிசுனாக நந்த மௌரிய வம்சம். மௌரிய காலத்தில் அரசு வருவாய். பாலா பாகி எந்த கல்வெட்டில் சொன்னாங்க? லூமினி கல்வெட்டு. பாகானா 6ல் ஒரு பங்கு. ஓகேவா? நகர நிர்வாகத்தின் நகரிகாவுக்கு உதவியவர் ஸ்தானிகா கோவா. நகரத்தை நிர்வாகம் பண்ணால் நகரிகான்னு ஒருத்தவங்களை போட்டாங்க. அவங்களுக்கு அவங்களோட இது என்னென்னா ஸ்தானிகா கோவா. அசோகன் 2 மற்றும் 13ஆம் கல்வெட்டு நீங்கள் அறிவதென்ன? சேர சோழ பாண்டியர்களை பற்றி சொல்லியிருக்கோம். மௌரியர்களை பற்றி குறிப்பிடுகின்ற ஒரு தமிழ் நூல் கூறுக. மாமூலரின் அகநானூற்று பாடல்கள். இதெல்லாம் நம்ம லெசனில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். பௌத்தத்தை பரவுவதற்கு அசோக் என்ன செய்தார்? என்னென்ன செஞ்சார்? அவங்க பையன் பொண்ணு 2 பேருமே இலங்கைக்கு அனுப்பிச்சி விட்டார். தர்மத்தின் கொள்கையை பரப்புவதற்காக சமய பரப்பாளர்கள் அனுப்பி வைத்தார். பேரரசு முழுவதும் பௌத்தத்தை பரப்புவது தர்ம மகா யாத்திரை நடத்தினார். பௌத்தத்தின் எழுச்சிக்கான காரணங்கள் ஏதாவது 3 இது என்னென்ன நம்ம அதில் கூட பார்க்க வேணாம், நானே சொல்கிறேன் இல்லைங்க. சே இல்லைங்க. அது கங்கை சமவெளி இருந்துச்சா, அங்கே ரொம்ப வளமான மண் இருந்துச்சா, அங்கே காடு இருந்துச்சா, காட்டிலேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் தேவையான உட்டு கிடச்சிது. அப்புறம் யானைகள் கிடச்சிது போருக்காக. அப்புறம் என்னென்னா அவங்க கலப்பையை யூஸ் பண்ணி விவசாயம் பண்ணாங்க. கலப்பையை யூஸ் பண்ணி விவசாயம் பண்ணி ரொம்ப செழிப்போன்று இருந்தாங்க. இவ்வளோ தான். நீங்கள் தெளிவாக நான் சொன்னதை வச்சே சொல்லலாம். கலிங்க போர் அசோகர் அது வாழ்வில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. ஏன்னா 261 போரிட்டாரா, ஜெயிச்சதுக்கப்புறம் போர் விட்டார். ஏன்னா அங்கே மக்கள் துன்புறதை பார்த்தா ஒரு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதனால் விட்டார். அதை பற்றி எதில் சொல்லியிருக்காங்க 13வது கல்வெட்டில். அப்போருக்கு பின்னர் ஒரு பௌத்தத்தை தழுவினார். தர்மத்தின் கொள்கையை பரப்புவதற்காக சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். தர்மத்தை பற்றி 2வது கல்வெட்டில் சொல்லியிருப்பார். போரை பற்றி 13வது கல்வெட்டு, தர்மத்தை பற்றி 2வது கல்வெட்டு. இரக்க உணர்வு, அறக்கொடை, தூய்மை போன்றவர்கள் தான். பேரரசு முழுவதும் பௌத்தத்தை பரப்புவது தர்ம மகா யாத்திரை நடத்தினார். இது வேணாம். நெக்ஸ்ட்டு நான் யாருன்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க ஸ்கூல் புக்கில். நான் ஹரியங்கா வம்சத்தை சேர்ந்த திருமண உறவுகள் மூலம் எனது பேரரசுகளை விரிவுபடுத்துவேன். அஜாத சத்ரு எனது மகன் பிம்பிசாரர். அந்த என்னது ஹரியங்க வம்சத்தை தோற்றுவிச்சவர். சமூகத்தை மாற்றியமைத்தலில் நான் முக்கிய பங்கு வகித்தேன். கலப்பை கொழுமுனை செய்வதற்கு நான் பாடுபடுகிறேன். நான் யார்? இரும்பு. நான் தேவனாபிரியன் அசோகர். நான் இந்தியாவின் முதல் பேரரசை நிறுவினேன். சந்திரகுப்த மௌரியர். நான் சல்லேகன் முன்பிருந்து நான் இருந்தேன். அசோகரின் சிங்கத்தலை பகுதி தூணில் அசோக சக்கரம். மகதத்தை ஆண்ட முதல் அரச வம்சம் ஹரியங்கா. டேஷ் பேரரசு முதல் பெரிய பேரரசாகும் மௌரிய பேரரசு. புதிய தலைநகரான பாடலிபுத்திர அடித்தளமிட்டவர் உதயன். அடித்தளமிட்டவர் உதயன். அதை மாற்றினவர் கால அசோகர். அதில் புத்த சமய மாநாடு நடத்தினவர் அசோகர். ஒரு முக்கியமான ஏற்றுமதி பொருள் நறுமணப் பொருள். பண்டைய மகத நாட்டில் இருந்து மடாலயம் பின்னர் புகழ்பெற்ற கல்வி நிறுவனம் நாலந்தா யூனிவர்சிட்டி. நாலந்தா யூனிவர்சிட்டி கட்டந்தார் குமாரகுப்தர். அதை இடித்தவர் பக்தியார் கில்ஜி. அதை புதுப்பித்தவர் தர்மபாலர். நிலவரி பாகா பாகா 6இல் ஒரு பங்கு. பாகா பாலின் 2 வரி. அதை பற்றி சொன்ன கல்வெட்டு லூமினி. கலிங்கப்போரின் பயங்கரம் பாறை கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. எத்தனாவது பாறை கல்வெட்டு? 13வது பாறை கல்வெட்டு. கிரேக்கர்கள் பிந்துசாரரை அமிர்த கதா என்று அழைத்தனர். பிந்துசாரர் இயற்பெயர் என்னன்னா சிம்மசேனா. பிந்துசாரர் யாரோட பையனா? சந்திரகுப்தரோட பையன். ஓகேவா? சந்திரகுப்த மௌரியர்கள் அவரோட பையன் பிந்துசாரர். அவரோட இயற்பெயர் சிம்மசேனா. அவர் கிரேக்கர்கள் அமிர்த கதான்னு அழைப்பவங்க. அப்படின்னா என்ன மீனிங்னா எதிரிகளை அழிப்பவர். சாரநாத்துன் சிகர பகுதியில் அமைந்துள்ள தர்ம சக்கரம். அமைச்சரவை மந்திர பிரசித். அவரோட அசோகரோட அமைச்சரவை பேர் மந்திர பிரசித். ஓகேவா? அடிஷ்னல் கொஷின்ஸ் 1 or 2 பார்க்கலாம். கிமு 6ஆம் நூற்றாண்டில் சிந்து கங்கை சமவெளியில் 6ஆம் நூற்றாண்டு தான் 16 மகா ஜனபதங்கள் ஆரம்பிச்சது. தலைநகரம் பாடலிபுத்திரத்திற்கு 64 நுழைவாயில்களும் 570 கண்காணிப்பு கோபுரம். இது ஒரு பாக்ஸ் கொஷின். 64 நுழைவாயில்களும் 570 கண்காணிப்பு கோபுரங்களும் உள்ளன. இப்போ இதை பற்றின ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்த்துக்குங்க. கலிங்கப்போரின் பயங்கரம் 13வது கல்வெட்டு. தர்மத்தை பற்றி 2வது கல்வெட்டு. 2வது மற்றும் 13வது கல்வெட்டில் மூவேந்தர்களை பற்றி சொல்லியிருப்பார். ஓகேவா? லூமினி கல்வெட்டில் பாலிபாகா பற்றி வரியை பற்றி சொல்லியிருப்பார். அப்புறம் என்னென்னா தசரத மௌரியர் அவங்க பேரனை பற்றி நாகார்ஜுன கொண்ட கல்வெட்டில் சொல்லியிருப்பார். காலாசோகர் டேஷ் வம்ச சிசுநாக வம்சம்.
அது ஸ்கூல் book pack முடிஞ்சு. இது அடிஷ்னல். மகதின் படிப்படியான அரசியல் மேலாதிக்க வளர்ச்சி பிம்பிசாரர் காலத்தில் தொடங்கியது. பிம்பிசாரர் படையெடுப்பு மற்றும் திருமண உறவு ஆகியவற்றின் மூலம் அரசை விரிவுபடுத்தினார். ரெண்டும் சரி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை கவனமாக கவனி. அக்கூற்றுகளில் சரியானது எது? நகர நிர்வாகம் நகரிகா என்னும் அதிகாரியின் கீழ் இருந்தது. அதான் கரெக்டு. சந்திரகுப்த மௌரியரால் வெற்றி கொள்ளப்பட்டவர் தனநந்தர். சொன்னா நந்தாவோட கடைசி அரசர் தனநந்தர். அவர் போட்டு தள்ளிட்டு தான் சந்திரகுப்த மௌரியர் ஆட்சியை ஆரம்பிப்பார். அங்கே என்னென்னா மௌரிய பேரரசில் கடைசி அரசர் பிரிகதத்தன். பிரிகதத்தத்தை போட்டு தள்ளிட்டு ஆரம்பிக்கிறவர்னா சுங்க வம்சத்தை தோற்றுவிக்கிற புஷ்யமித்ர சுங்கர். ராஜகிரகத்தில் முதல் பௌத்த மாநாட்டை நடத்திய அஜாத சத்ரு. பொருள் குறித்து அசோகரின் இரண்டாம் தூண் கல்வெட்டில் தர்மத்தின் பொருள் குறித்து. ஓகே. டேஷ் என்னும் அமைச்சரவை அரசருக்கு உதவியது. மந்திர பிரசித். சமூக மாற்றத்தில் தங்கம் குறிப்பிடத்தக்க இரும்பு. மகதம் கங்கை சமவெளியின் கீழ்ப்பகுதியில் அமைந்திருந்தது. சரி. மகாபத்மநந்தரும் அவருடைய 8 மகன்களும் நவநந்தர்கள் என அழைக்கப்பட்டவர். கரெக்டு. இவ்வளோ தான் நந்தத்தோட கான்செப்டே, அது மட்டும் தான். மகாபத்மநந்தர் அவருடைய 8 மகன்கள் நவநந்தர்கள் சொல்லியிருப்பாங்க. அதில் கடைசி மகன் யாருன்னா தனநந்தர். ஓகேவா. அசோகர் மூன்றாம் பௌத்த மாநாட்டை காஷ்மீரில் நடத்தினார். அதை ராஜாவை பாடையில் கட்டுன்னு படிப்போம்ல. கிமு 6ஆம் நூற்றாண்டு வட இந்தியாவில் செயல்பட்ட இரு வகை அரசுகள் கனசங்கங்கள், முடியாட்சி அரசுகள். பத்ரபாகு ஒரு சமணத்துறவி. சந்திரகுப்த மௌரியர் கொண்டு போய் தென்னிந்தியாவில் வச்சு போட்டு தள்ளுவார். உண்ணாம நோன்பிருந்து சல்லேகான முறையில் சாவடிச்சிட்டுவார். மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்கான காரணங்கள் இதெல்லாம் வேணாம், போதும். ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணி ஒரு 5 பேருக்காக ஷேர் பண்ணி விடுங்க. ஃபர்தராக அடுத்தடுத்த லெசன் இதே போல் முதல்ல லெசன் நடத்திடுறேன். அடுத்தது book back. Next I think அந்த உலகம் சம்மந்தமாக ஏதோ ஒரு லெசன் நினைக்கிறேன், அதை போஸ்ட் பண்ணுறேன். Thank you for your support.